டிசம்பர் இருபத்தி ஒன்பது. நற்செய்தி பகுதி லூக்கா இரண்டு இருபத்தி இரண்டு தொடக்கம் முப்பத்தி ஐந்து வரை. கடவுளின் பிரசன்னத்தில் மகிழ்கின்ற இரண்டு முதிர்ந்த இறைவாக்கினர்களை குறித்து இன்று வாசிக்க கேட்கிறோம். ஒன்று சிமியோன். இவர் நேர்மையானவர், இறைப்பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்து இருந்தவர். இன்னொருவர் ஆசேர் குலத்தை சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர். இவரும் வயது முதிர்ந்தவர், மணமாகி ஏழு ஆண்டுகள் கணவனோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது எண்பத்தி நான்கு. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். இவர்கள் இருவரும் அமைதியான மகிழ்ச்சியான நபர்களாக இன்று நற்செய்தி பகுதி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஒரு குழந்தை மெஸ்ஸியாவாக பிறந்திருப்பதை அறிந்தபோது ஏரோது அரசன் குழப்பமும் கலக்கமும் அடைந்தான். அதனால் இரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளையெல்லாம் வெட்டி கொன்றான். ஆனால் இறைவாக்கினர் சிமியோன் பானுவேல் கோவிலில் மெஸ்ஸியாவாகிய குழந்தையை கண்டபோது ஏந்தியபோது மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தார்கள். இதன் காரணமாகத்தான் இவர்கள் உடனடியாக இறந்தாலும் அவர்கள் கவலைப்படவில்லை. ஏரோதுவின் செயலும் சிமியோன் பானுவேலின் செயலும் எதிரும் புதிருமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதால வித்தியாசம் இருக்கிறது. ஏரோது உலகத்தின் பற்றுக்களிலும் உலகத்தின் ஆசைகளிலும் தன்னை கரைத்து கொண்டான். தன்னை பற்றி மட்டுமே சிந்தித்தான். கடவுளை அவன் வாழ்க்கையில் அங்கீகரிக்கவில்லை. இது போன்ற மனநிலையில் உள்ளவர்கள் பயத்திலேயே செத்து செத்து மடிவார்கள். அதற்கு மாறாக சிமியோன் பானுவேல் இவர்கள் கடவுளோடு இருந்தார்கள். கடவுளோடு இருந்து வலிமையாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தார்கள்.
முதிர்ந்த வயதினர்கள் ஆனாலும் கடவுளின் பிரசன்னம் அவர்களுக்கு மகிழ்ச்சியை தந்தது. எனவே மகிழ்ச்சி என்பது துன்பம் இல்லாத நிலை அல்ல, மாறாக கடவுளின் பிரசன்னமே மகிழ்ச்சி என்று இந்த இரண்டு இறைவாக்கினர்கள் நமக்கு கூறுகின்றபடி கடவுளை எப்பொழுதும் சார்ந்திருப்போம், அவருடைய பிரசன்னத்தில் மகிழ்ந்திருப்போம். ஆமீன்.